¡Cuidado

எல்லாரும் காவலமா பேசுறாங்க என்ன கவலை பேசணும் வீட்டுல வீட்டுல ஒரு வேலை வாட்டி போட்டு கிடையாது வீட்டுல பொருள் துணிட்டு துணி சாப்பிட்டுக்குது அப்படி கவலமா பேசுறாங்க இனிமே இந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்டி சொல்லிட்டு நேரா வந்து வேலைக்கு போறாம் அப்படியா ஆமா மேல போறது உண்டை கம்பென மேனேஜர் போஸ்ட் அட உண்டை கம்பென மேனேஜர் போஸ்டிங் மேனேஜர் போஸ்டிங் ஒரு மாசம் சம்பளம் 67000 ரூபாய் ஐயா ஐயா ஆமா 67000 நாலு ஆச்சு வேலைக்கு போய் நேரா வேல முடிச்சிட்டு கட்ட ஊட்டி வரணும் சென்னையில இருந்து நேரா எங்க ஊட்டி வரணும் எங்க ஊட்டிக்கு வந்து பார்த்தா ஊரெல்லாம்

நம்ம போட்டு ஒரு வார்த்தை சொல்லலையே ஒரு வார்த்தை சொல்லியே ஒருத்தன் ஊன விட்டு வெளியே வந்தோம் ஆ சின்ன மேலே பச்சை பஞ்சலிட்டு போட்டு வச்சுட்டு ஆஹ் என் பாப்போசிட்டிக்கு உள்ள உட்கார ஐயோ அங்கேயே போய் உட்கார வச்சுட்டாங்க யார் யாரையும் உட்கார உள்ள ஓ ஏன் உட்கார வச்சிக்கிறோம் கேட்கா அது உடுக்கு தெரியாது யாரு உருவி தங்கை வயதுக்கு வந்து விட்டா ஏய்

மாசமானா பணத்தை கட்டி வெச்சடா 12 மாசமா கட்டினா சும்மா இருப்பங்களா ஏய் கட்டினா எது கட்டறீங்க அதுல ஐயா அவ என்ன சொன்னான் ஐயா அது பேரு வந்து இருக்குது சூப்பரான வண்டி இருக்குது வாங்க ஐயா வாங்க முன்பணம் வரி 2000 கட்டுங்க நீங்க மாசமானா குடுங்க மாசமானா குடுங்கனா இன்னே பாப்பா மாசமா ஒரு பணத்தை கட்டும் இந்த தேவலத்திலே தேவ இந்திரன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறே ஆமாங்க 33 கோடி தேவர்கள் தேவர்கள் 48000 ரிசிகள் ரிசிகள் இன்னரர் திம்முளே

بابا على <applause>